ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட இருபத்தி ஏழாவது எபிசோட பற்றி பார்க்க போகிறோம். என்னடா இவன் இவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கான், என்ன இவன் அதுக்குள்ளார முந்நூறு படிக்கட்டுகளை தாண்டிட்டானே. அவன் இப்போதைக்கு வேணும்னா இதை தாண்டி இருக்கலாம், ஆனால் அவனால ஃபோர்த்து கேட்டை தாண்டவே முடியாதுன்னு ரைட் சைடில் இருக்கிறவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவோ திடீர்னு நின்னுறான். அங்கே பார்த்தீங்களா இல்லையா, அவனால இதை செய்ய முடியாது. பார்த்தா நம்ம ஹீரோ உக்காந்துட்டு அவனுடைய ஷூல மாட்டிக்கிட்டு இருக்கிற கல்லை கீழே போட்டுக்கிட்டு இருக்கான். அட அது வெறும் கல்லு தான்டா, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு குண்டன் சொல்லிக்கிட்டு இருக்கமோ நம்ம ஹீரோவோ திருப்பி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடறோம். லின்செக்ஷாவோ நம்ம ஹீரோவே பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ அவனுடைய காட்ஸையை யூஸ் பண்ணி அந்த இல்லூஷன்ல எந்த இடத்துல கேப் இருக்குன்னு பார்த்து அதில் புகுந்து போய்கிட்டே இருக்கான். என்ன நானூறு படிக்கட்டா, இல்லடா நானூத்தி ஐம்பது படிக்கட்டை தாண்டிட்டான். நான் நினைச்ச மாதிரி இந்த ஸ்டோன் ஸ்னேக்குக்கு நடுவுல ஒரு கேப் இருக்குன்னு நம்ம ஹீரோ அவனுக்குள்ளாரே சொல்லிட்டு இருக்க. என்னடா இந்த குண்ணன் அதுக்குள்ளார ஐநூறு படிக்கட்டை தாண்டி சீனியர் பிரதர் யக்ஷா யுவானிவிய தோக்கடிச்சிட்டான்னு பின்னாடி இருக்கிறவன் சொல்லிட்டு இருக்கேன். இல்லடா அவன் ஏழ்நூறு இல்ல ஏழ்நூத்தி ஐம்பது படிக்கட்டை போயிட்டான்டான்னு எவனோ சொல்லிட்டு இருக்கான். என்னுடைய மார்ஷல் சோலுக்கு முன்னாடி இது எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கவும், என்னடா இந்த குன்னால லின்செக்ஷாவாவை தோக்கடிக்க முடியுமான்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கவும், அது சொல்றது கொஞ்சம் கஷ்டம் தானே பக்கத்துல இருக்கிறவன் சொல்ல, அவன் வெறும் எட்நூறு படிக்கட்டை தான் தாண்டி இருக்கான், என்ன தோக்கடிக்கணுன்றது கனவுல கூட நடக்காதுடா. பின்ன நீ நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸை தொடரப்பதான் ரொம்ப ப்ரெஷர் வர ஆரம்பிக்கும், அதனால நீ கவனமா இருடா. நம்ம ஹீரோவும் அந்த இல்லூஷனுக்கு நடுவுல எங்க கேப் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்துட்டு, இந்த லைட் இல்லூஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் போல தெரியுது, இருந்தாலும் கண்டிப்பா நான் இதுல ஜெயிச்சே தீருவேன். சோல் ஆஃப் காட்னு சொல்லிட்டு காட் ஆஃப் பவரோடைய பவர் மூலயமா அவனுடைய சோல் பவரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு அந்த கேட்டு கிட்ட வேகமா வந்து அப்படியே நின்னுறான். நீ பாடி டெம்டிங்கோடைய ஏழாவது லெவலுக்கே போனாலும் உன்னால அதை தாண்ட முடியாது, இப்ப பாரு உன்னுடைய உடம்பு வெடிஞ்சு சேத்தர போதுரா. பார்த்தா நம்ம ஹீரோவும் அவனுடைய சோல் பவரை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சுறான். குன்னன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோவும் உள்ளார வந்துறான். பார்த்தா அதோடைய எஃபெக்ட்ல பயங்கரமா அந்த இடத்துல காத்தடிக்க ஆரம்பிச்சிருது. என்னடா இவன் நைன் ஃபிஃப்டி ஸ்டெப்ஸுக்கு போயிட்டான்னு இவனை சொல்லிட்டு இருக்கான். என்ன இவன் நைன் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸை தாண்டிட்டான், இருந்தாலும் இவனுக்கு இன்னும் எதுவுமே ஆகலையா, இதை என்னால நம்பவே முடியல. பார்த்தா நம்ம ஹீரோ நடந்து வந்துகிட்டு இருக்க திடீர்னு அந்த இல்யூஷனுக்குள்ளார மாட்டிக்கிறான். குன்னன் இன்னும் அவன் நிக்கவே இல்லடா. என்ன இவன் அதுக்குள்ளார நைன் எயிட்டி ஸ்டெப்ஸை தாண்டிட்டான், என்ன இவன் அந்த ஆயிரம் படிக்கட்டியும் தொடணும்னு விருப்பப்படுறானா. இந்த செக்டர்ல இருக்கக்கூடிய பல ஜீனியஸுங்க இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஆனா எல்லாருமே தோத்து திருப்பி இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா அந்த இல்யூஷன் திடீர்னு பனி பொழியிற மாதிரி மாறிடுது. பார்த்தா ஹீரோவுடைய அப்பாவுடைய இல்யூஷன் அந்த இடத்துக்கு வந்துட்டு, உன்ன மாதிரி ஒன்னுத்துக்கு உதவாதவனா நான் பார்த்ததே இல்லை, நீ என்ன ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டடான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அப்பா ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. அப்படியே அங்கிளும் அங்கிருந்து போக நம்ம ஹீரோயினும் நீ திறமை வாய்ந்தவன்னு நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு ஹீரோயின் சொல்ல, சீனியர் ஒரு நிமிஷம் இருங்க நான் சொல்றத கேளுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே திருப்பி வேற ஏதோ ஒரு இல்யூஷன்ல வந்து மாட்டிக்கிறான். பார்த்தா காட் ஆஃப் வாரோடைய சோல் வெளியில வந்துட்டு உன்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு மட்டும் நான் இல்லைன்னா நீ ஒன்னுத்துக்குமே உதவ மாட்ட, நீ ஒரு வேஸ்டுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். வாயை மூடுடா, இன்னுமாடா உனக்கு புரியல, நீ இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே நான் தான்டா, நான் இல்லைன்னா நீ ஒண்ணுமே இல்லடான்னு சொல்லிட்டு அப்படியே காட் ஆஃப் வாரோடைய சோலும் அடிக்க நம்ம ஹீரோவும் அதை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தா திடீர்னு பின்னாடி இருந்து சங்கிலி வந்து நம்ம ஹீரோவை கட்டி போட்டுடுது. என்னை குறைச்சி எடை போடாதடா, நீ இல்லாததுக்கு முன்னாடியே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தேன்டா. ஒருத்தனுடைய மார்ஷல் சோலை வச்சுதான் அவனுடைய வாழ்க்கையை நீங்க தீர்மானிப்பீங்களாடா, நீ இல்லாமலே இந்த உலகத்துக்கு நான் யாருன்றத ப்ரூவ் பண்ணி காட்டுவேன்டா, எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க, நான் சக்தி வாய்ந்தவனா ஆகிய தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சொல் பவரை வெளியில வர வைக்கவும் அந்த சொல் பவர் மூலியமா அவங்களுக்கு கண்ணே கூச ஆரம்பிச்சிருது. இப்ப வந்த காட் ஆஃப் வாரோடைய சோல் வெறும் இல்லூஷன் மட்டும்தான் நான் நினைக்கிறேன், இல்லைன்னா உண்மையிலே அவன் தான் அப்படி சொன்னானா என்ன, இந்த கிண்ணன் ஆயிரம் படிக்கிட்ட ஏறிட்டானா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் சீரியஸா தான் எடுத்துக்கணும்னு அவனுக்குள்ளாரே சொல்லிட்டு இருக்கான். என்னடா இவனுடைய கல்டிவேஷன் லெவல் கிட்டத்தட்ட பாடி டெம்டிங்கோடைய எட்டாவது லெவல்ல நெருங்கிடுச்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு லின் சிக்ஷாவோ சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவாங்க வந்துட்டு சீனியர் பிரதர் எக்ஷுக்குன் இப்ப நீங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணலாம்னு சொல்றோம். சரின்னு சொல்லிட்டு நம்ம செக்ட் ரூல் படி இப்ப குன்னன் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து இந்த போட்டியில ஜெயிச்சிருக்கான். அதனால இவனுக்கு இருபது டிராகன் டோக்கனை ரிவார்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரும் அந்த டோக்கனை கொடுத்துட்றாரு. குன்னன் அந்த இருபது டிராகன் டோக்கனையும் ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா நீ பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியது இருக்கும்டா. என்னடா இப்பயும் நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க ஒன்னு சொல்லிட்டு அடிக்க வரவும் ஆன்லாங் குறுக்கால வந்துட்டு அடிச்ச எஃபெக்ட்ல அந்த இடம் ஃபுல்லா பவர் சுத்தி தெரிச்சுக்கிட்டு போயிடுது. டெல்லின்னு நான் சொன்ன விஷயத்த மறந்துட்டியா, எவனுமே குன்னான் மேல கை வைக்க விட மாட்டான்டா, நீ எனக்கு சமமான ஆளே கிடையாதுடா, அப்படின்னா வாடா பார்க்கலாம். அப்படியா சரி நான் ஒன்னு சந்தோஷப்படுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவனுங்களுடைய மார்ஷல் சோலை வெளியில வர வச்சு அடிக்கவும் பயங்கரமா எக்ஸ்ப்ளோஷன் ஆகி ரெண்டு பேரும் பின்னாடி போயிடுறானுங்க. நம்ம ஹீரோவோ அவனே மறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல ரத்தம் வெள்ளம் ஓட போது பாருடா. பார்த்தா பின்னாடி இருந்தவனுங்களும் அவனுங்களுடைய மார்ஷல் சோலை வெளியில வர வைக்க நம்ம ஹீரோ சைடு இருந்தவனுங்களும் மார்ஷல் சோலை வெளியில வர வச்சுட்டு அவனுங்க கூட சண்டை போடுறதுக்கு ரெடியா நின்றுகிட்டு இருக்கானுங்க. இதோட இந்த எபிசோட இழுத்து சாத்திட்டு நான் கிளம்புறேன். இன்னும் நீங்க வீடியோக்கு லைக் போடாம இருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல மீட் பண்றேன். See you guys.